அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Lovely Mart. இப்போ நம்ம பார்க்குறது ஷால் கலெக்ஷன். இந்த ஷால் கலெக்ஷனில் அந்த நிறைய வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குது. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு லேட்டஸ்ட்டாக வர வெரைட்டிஸ் தான். இப்போ மோஸ்ட்லி நம்மள்ட்ட அதிகமான கலெக்ஷன் எல்லாமே வந்து ஷால்கள் தான் அதிகமாக இருக்கும். நம்மளை தேடி வரக்கூடிய கஸ்டமர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்ட வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க நமக்கு வேணும். இந்த Lovely Mart உங்களுக்காகவே ஷால்களும் புர்காக்களும், அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் வேறவும் வச்சுருக்குறோம், லேடிஸும் வச்சுருக்குறோம். இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கக்கூடியதுனால நீங்கள் வந்துட்டு ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த Lovely Mart சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேலும் மேலும் வரக்கூடிய வீடியோவை நீங்கள் அப்பப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்கிறத நாங்கள் அப்பப்போ வீடியோவை போட்டுக்கிட்டு இருப்போம். நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நமக்கு விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.